கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. வினோதங்கள் என்கிற தலைப்பின் மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய வினோதங்கள் தலைப்பில் இடம்பெறும் செய்தி வீட்டை கட்டுகிறவள். நீதிமொழிகள் பதினாலாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம் இப்படியாக சொல்கிறது, புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள் என்பதாக. வேதத்திலே இப்படியாக ஒரு சம்பவத்தை நாம் வாசிக்கிறோம். நாபால் என்கிறதான ஒரு மனுஷன் காணப்பட்டான். அவன் முரட்டாட்டம் உள்ளவனும் மூடனுமாயிருந்தான் என்று வேதம் அவனுக்கு சர்டிபிகேட் கொடுக்கிறது. இவனுடைய வேலையாட்களையும் மிருகங்களையும் தாவீதும் அவனோடு இருந்த ஆட்களும் பல நேரங்களில் காப்பாற்றினார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு தடவை தாவீதுக்கு தேவைகள் இருந்தது. அந்த தேவைக்காக தன்னுடைய ஆட்களை நாபாலிடத்தில் அனுப்பி வைத்தான், சில பொருட்கள் உதவி கேட்பதற்காக. இந்த நாபால் என்ன செய்தான் தெரியுமா? தேவையில்லாத வார்த்தைகளினால் அவர்களை பேசி வெறுமையாக அனுப்பிவிட்டான். இதை அறிந்த தாவீது தன்னோடு தன்னுடைய ஆட்களோடு கூட அவனை கொல்லுவதற்காக கடந்து வருகிறான். இதை அறிந்த நாபாலின் மனைவி ஆகிய அபிகாயில் தாவீதுக்கு எதிர்கொண்டு வருகிறாள். அநேக உச்சிதமான பதார்த்தங்களை கொண்டு தாவீதை சமாதானப்படுத்துவதற்காக கடந்து வந்து தாவீதிடம் இப்படியாக சொல்லுகிறான், நீங்கள் இரத்த பழியை சுமக்கலாமா? நீர் தேவனுடைய பிள்ளை அல்லவா என்று சொல்லி சாமர்த்தியமாய் பேசி தன்னுடைய கணவனையும் தேவ பிள்ளைகள் ரத்தம் சிந்தாதபடி அவர்களையும் காப்பாற்றுவதை நாம் பார்க்க முடிகிறது. எனக்கு அன்பான தேவ சனமே, நாமும் இந்த அபிகாயிலை போல புத்தியுள்ள ஸ்திரீயாய் வாழ வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய குடும்ப வாழ்க்கையும் ஆவிக்குரிய வாழ்க்கையும் சரியாக கட்ட முடியும் என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.